அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் இது போல் கம்மி ஏக்கர்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கான ப்ராப்பர்ட்டிஸ் தான். இந்த இடத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கடம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே 1 ஏக்கர் 40 சென்ட் வந்துட்டு இருக்குது. 1.5 ஏக்கருக்கும் வந்துட்டு 10 சென்ட் குறைவாக தான் வந்துட்டு இருக்குது. உளுந்து, பருத்தி, மக்காசோளம் இது போல் போடுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி. ரோடு முகப்புலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை 7 லட்சம் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நிறைய பேர் வந்து வீடியோவில் நம்பர் கொடுத்தாலும் வந்துட்டு நம்பர் கொடுங்கன்னு சொல்லிட்டு சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுறீங்க. வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா தான் அந்த இடத்த பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தமாகவே 1 ஏக்கர் 40 சென்ட், 1 ஏக்கரோட விலை 7 லட்சம். Thank you for வாட்சிங்.